சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் காணொலியூடாக உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: ஓரிரு நாட்களில் பெரும் தாக்குதலுக்கு திட்டமிடும் ஈரான், இஸ்ரேல் உளவு பிரிவு எச்சரிக்கை. ஹிஸ்புல்லாவும் தயார் நிலையில் உள்ளதாம், இஸ்ரேலில் கடும் பீதி. மத்திய கிழக்கிற்கு விரையும் ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல், உத்தரவிட்டுள்ள அமெரிக்கா. இரவோடு இரவாக மக்கள் ஓட்டம், பேச்சுவார்த்தையிலும் சிக்கல், ஹமாஸ் மறுப்பு. இந்த செய்திகளை இனி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுக்கும் என எதிர்பார்ப்பு அதிகரித்த நிலையில் இத்தனை நாட்கள் அமைதி காத்த ஈரான் மீண்டும் ஓரிரு நாட்களில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என இஸ்ரேலின் உளவு பிரிவு வெளியிட்ட தகவலால் மீண்டும் இஸ்ரேல் மக்கள் அச்சத்தில் உள்ளார்கள். கடந்த வாரம் முழுவதும் ஈரான் தாக்குதல் பற்றிய கருத்துக்களே ஊடகங்களில் பெரிதும் பேசுபொருளானது. வருகின்ற 15ஆம் தேதி காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளதாக கூறப்பட்ட பின்னணியில் இதற்கு முன்பாகவே ஈரான் தனது தாக்குதலை நடத்தலாம் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்மையில் கிடைத்த உளவு தகவல்களின் அடிப்படையில் ஈரான் வரும் நாட்களில் தாக்குதல் நடத்தலாம் என கூறியுள்ளது. குறிப்பாக ஈரான் தனது மண்ணிலிருந்து நேரடியாக தாக்குதலை நடத்தலாம் எனவும் கூறியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலியர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஐநாவுக்கான ஈரான் தூதர் ஞாயிற்றுக்கிழமை காசா அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளை பாதிக்காத வகையில் ஈரானின் தாக்குதல் இருக்கும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இதன் பொருள் ஈரான் இஸ்ரேல் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தாது என்பதுதான். அதே நேரம் இஸ்ரேலை திசை திருப்ப அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கலாம் என்ற சந்தேகங்களும் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் தற்போது அச்சத்தில் மூழ்கிய இஸ்ரேல் தாக்குதலுக்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மிக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்காவின் 10க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள், 3 விமானம் தாங்கிய கப்பல்கள், 4000 வீரர்கள் மத்திய கிழக்கிற்கு இஸ்ரேலை காக்க அனுப்பி வைக்கப்பட்டனர். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லொய்ட் ஆஸ்டின் மத்திய கிழக்கில் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலை நிலைநிறுத்த உத்தரவிட்டார் எனவும், அதாவது USS Abraham Lincoln விமானம் தாங்கி தாக்குதல் குழுவை இப்பகுதிக்கான பயணத்தை விரைவுபடுத்துமாறு கூறியதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தலைமையிலான பதிலடி தாக்குதலை இஸ்ரேலும் அமெரிக்காவும் கவனித்து வரும் நிலையில் இந்த அடுத்த கட்ட நகர்வுகள் வந்துள்ளன. பென்டகன் ஒரு அறிக்கையில் ஆஸ்டின் இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி யோவ் கலண்டுடன் பேசியதாகவும், இஸ்ரேலை பாதுகாக்க ஒவ்வொரு சாத்தியமான நடவடிக்கையையும் எடுப்பதற்கு வாஷிங்டனின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார் எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த உறுதிப்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் USS Abraham Lincoln விமானம் தாங்கி தாக்குதல் குழு F-35C போர் விமானங்கள் பொருத்தப்பட்டு மத்திய கிழக்கிற்கு செல்வதற்கும் மற்றும் USS Georgia SSGN 729 வழிகாட்டும் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலை அந்த பகுதிக்கு அனுப்பவும் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இஸ்ரேலை தாக்கினால் கடும் பின்விளைவுகள் ஏற்படும் என அமெரிக்கா ஈரானை எச்சரித்தது. பொதுமக்களின் உயிரிழப்புகளை தவிர்த்து இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்குமாறு ஈரானின் நட்பு நாடான ரஷ்யா வலியுறுத்தியது. குறிப்பாக ராணுவ பார்வையாளர்களை பொறுத்தவரை அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஈரான் பயன்படுத்திய ஏவுகணைகள் பலமுறை பயணித்து இஸ்ரேலை வந்தடைந்தன. இஸ்ரேலை அடைவதற்கு முன்னதாக அவற்றினை அமெரிக்காவும் அரபு நட்பு நாடுகளும் தடுத்துவிட்டன.
ஆனால் இந்த முறை ஈரானின் தாக்குதல் முழுக்க முழுக்க பொலிட்டிக்ஸ் ஏவுகணைகளாக இருக்கும் என்பதுதான். பொலிஸ்டிக் ஏவுகணை சுமார் 12 நிமிடங்களில் கிஸ்டரிகளை தாக்கிவிடும். ஒருவேளை அது நடைபெற்றால் சேதம் கடுமையாக இருக்கும். ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் போது ஹிஸ்புல்லா, ஏமன் ஹவுதிகள், ஈராக் போன்ற ஆதரவு குழுக்களும் ஒரே நேரத்தில் தாக்குதலை நடத்துவார்கள். இது இஸ்ரேலை நிலைகுலைய செய்யும். அதே நேரம் இஸ்ரேல் பதிலடி தாக்குதலையும் நடத்தும். ஈரானை பொறுத்தவரை விஷஸ்கல் போன்ற தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் அடைந்து இருந்தாலும் வான் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இன்னும் முன்னேற்றம் அடையவில்லை. இதற்காக ரஷ்யாவின் உதவியை ஈரான் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனால் இஸ்ரேல் மீதான ஒரு யுத்தத்தில் ஈரான் முழு வெற்றியை பெற்றுக் கொள்வதற்காக தன்னை பலப்படுத்துவதற்காகவே தாமதத்தை ஏற்படுத்துகின்றது என்று தெரிவித்து வருகின்றனர் சர்வதேச விமர்சகர்கள். அதே போல நேரடி தாக்குதலாக இல்லாமல் இஸ்ரேலின் பாணியில் உளவுத்துறை மூலம் ஊடுருவி முக்கிய இஸ்ரேல் தலைவர்களை தீர்த்து கட்டி விடலாமா என்ற ஆலோசனைகளையும் ஈரான் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இதுவரை பயன்படுத்தாத நவீன ஆயுதங்களை ஹிஸ்புல்லா குவித்து வருவதாக மறுபக்கம் இஸ்ரேலுக்கு பீதியை ஏற்படுத்தும் செய்திகள் வெளிவந்துள்ளன. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. லெபனானின் தெற்கு பகுதியின் பாதுகாப்பை பராமரித்து வரும் ஹிஸ்புல்லா தனது நவீன ஆயுதங்களை தாக்குதலுக்காக நிலைநிறுத்தியுள்ளதாக இஸ்ரேல் ஒரு பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் ஆல்மாஸ் ரிசர்ச் சென்டர் எனப்படும் வடக்கு எல்லை கண்காணிப்பகம் வெளியிட்ட செய்தி இஸ்ரேலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் தெற்கு லெபனான், பெய்ரூட், பெகாவில் ஹிஸ்புல்லா மிசைல்கள் மற்றும் ராக்கெட் தொகுப்புகளை தயார் நிலையில் வைத்துள்ளது. குறுகிய தூர ராக்கெட்டுகள் 3000 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும். குறிப்பாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் பொலிஸ்டிக் மிசைல்கள், கடல் ஏவுகணைகள், விமான எதிர்ப்பு ஏவுகணைகள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், பல வகையான ஆயுதங்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக பெகா மற்றும் பெய்ரூட்டில் பொலிஸ்டிக், குரூஸ் மற்றும் கடல் ஏவுகணைகள் தயார் நிலையில் உள்ளன. அத்துடன் இந்த ஆயுதங்களை இதுவரை ஹிஸ்புல்லா பயன்படுத்தவில்லை என்று கூறும் ஹிஸ்புல்லா தளபதியின் கொலைக்கு பழிதீர்க்க மிகப்பெரிய தாக்குதலை நடத்தவுள்ளதாக அந்த அமைப்பு கூறிய நிலையில் இந்த புதிய ஆயுதங்களை அதற்காக பயன்படுத்தலாம் என கூறப்படுகின்றது. இந்த அனைத்து ஆயுதங்களையும் ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லா பயன்படுத்த உள்ளதாக இஸ்ரேல் ஆராய்ச்சி அமைப்பு கூறியுள்ளது. மறுபுறம் காசா போர் நீடிக்கும் நிலையில் அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களுக்கு செலவு செய்வதற்காக இஸ்ரேலுக்கு மேலதிகமாக 3.5 பில்லியன் டாலர்களை அமெரிக்கா வழங்க உள்ளது. இஸ்ரேலுக்கு பல பில்லியன் டாலர்கள் பெறுமதியான வெளிநாட்டு ராணுவ நிதியை விடுவிக்க அமெரிக்க நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது என்று அந்நாட்டு ராஜாங்க திணைக்களம் காங்கிரஸ் அவைக்கு அறிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் காங்கிரசினால் நிறைவேற்றப்பட்ட இஸ்ரேலுக்கான 14.5 பில்லியன் டாலரானது கூடுதல் நிதி சட்டத்திலிருந்து இந்த நிதி விடுவிக்கப்படுவதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிதியின் ஒரு அங்கமானது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்படும் இஸ்ரேலிய ராணுவ பிரிவுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த ராணுவ பிரிவுக்கு அமெரிக்கா தடை விதித்திருந்த நிலையில் இதன் செயற்பாடுகள் திருப்தி அளிப்பதாக உள்ளது என்று அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இதேவேளை வரும் 15ஆம் தேதி இடம்பெறவுள்ளதாக கூறப்படும் பேச்சுவார்த்தை பேசுவதற்கு புதிதாக ஒன்றுமில்லை என ஹமாஸ் கூறுகின்றது. கடந்த ஜூலை மாதம் தாங்கள் விதித்த நிபந்தனைகளின் அடிப்படையில் இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தையை சமாதான தூதுவரிடம் நடத்திக் கொள்ளலாம் என்றும் தங்கள் தரப்பில் யாருமே கலந்து கொள்ள மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு புதிய நிபந்தனைகளை விதித்தால் அது பற்றி பரிசீலிப்பதாக கூறி இஸ்ரேல் வேண்டுமென்றே நாட்களை கடத்தும் என்றும் அதற்கு நாங்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பதே சிறந்த முடிவு என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹமாஸின் தற்போதைய அரசியல் தலைவர் யாஹ்யா சின்வார் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடர்பில் எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகளுக்கு ஒப்புதல் அளித்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசாவின் தெற்கு நகரான கான் யூனிஸில் இஸ்ரேலின் வெளியேற்ற உத்தரவு விரிவுபடுத்தப்பட்ட நிலையில் அங்குள்ள மக்கள் செல்குண்டு வீச்சுகள் மற்றும் வெடிப்பு சத்தங்களுக்கு மத்தியில் இரவோடு இரவாக வெளியேற ஆரம்பித்துள்ளனர். கான் யூனிஸில் இருந்து காசாவில் ஆட்சியில் இருக்கும் ஹமாஸ் அமைப்பு ராக்கெட் தாக்குதல்களை நடத்திய நிலையில் அந்த குழுவின் போராளிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது. தெற்கில் கான் யூனிஸ் நகரின் மத்திய, கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளை உள்ளடக்கியதாக இஸ்ரேலின் புதிய வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடந்த 11 மாதங்களாக நீடிக்கும் போரில் பெரும் பகுதியை உள்ளடக்கிய வெளியேற்ற உத்தரவாக இது உள்ளது. நகரின் கிழக்கு பகுதிக்கு டாங்குகள் திரும்பி 2 நாட்களின் பின்னரே இந்த உத்தரவு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எக்ஸ் சமூக தளத்திலும் குடியிருப்பாளர்களுக்கு குறுஞ்செய்தி மற்றும் OTT செய்தியாக இந்த உத்தரவு வெளியிடப்பட்டுள்ளது. உங்களது சொந்த பாதுகாப்புக்காக புதியதாக உருவாக்கப்பட்ட மனிதாபிமான வலயத்திற்குள் உடன் வெளியேறி செல்லுங்கள். நீங்கள் இருக்கும் பகுதி அபாயகரமான போர் வலயமாக கருதப்படுகிறது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் சுமார் 30 ஹமாஸ் ராணுவ இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இதில் ராணுவ உட்கட்டமைப்புகள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணை வீசும் நிலைகள் மற்றும் ஆயுத களஞ்சிய வசதிகள் உள்ளடங்குவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கான் யூனிஸின் கிழக்கு பகுதியில் முன்னேறிய இஸ்ரேலிய துருப்புக்கள் மீது தமது போராளிகள் மோட்டார் குண்டுகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. தொடர்ந்து நேற்று மாலை கான் யூனிஸின் மத்திய பகுதியில் உள்ள சந்தைக்கு அருகில் நடத்திய வான் தாக்குதல் ஒன்றில் 4 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. நகரின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல்களை அடுத்து அங்கு கரும்புகை வானை முட்டியது. இரு அடுக்குமாடி கட்டடங்களை இஸ்ரேல் தாக்கியதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவின் 2.3 மில்லியன் மக்கள் தொகையில் அதிக பெரும்பான்மையானவர்கள் தமது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டிருப்பதோடு அந்த குறுகிய நிலப்பகுதி பெரும்பாலும் இடிபாடுகளாக மாற்றப்பட்டுள்ளது. காசாவின் எந்த இடமும் பாதுகாப்பாக இல்லை என்று பலஸ்தீன மற்றும் ஐக்கிய நாடுகள் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். குடிமக்கள் அனுப்பப்பட்ட மேற்கு கான் யூனிஸில் உள்ள அல் மவாசி போன்ற பாதுகாப்பு வலயங்களாக அறிவிக்கப்பட்ட பகுதிகளும் இஸ்ரேலிய படைகளால் பல தடவைகள் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலின் உத்தரவை அடுத்து நேற்று முன்தினம் இரவில் ஆயிரக்கணக்கான மக்கள் தமது வீடுகள் மற்றும் தற்காலிக முகாம்களில் இருந்து மேற்கு பக்கமாக மவாசி மற்றும் வடக்கு பக்கமாக டெய்ர் அல் பலாவை நோக்கி தப்பிச் செல்ல ஆரம்பித்தனர். இந்த பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் அடைக்கலம் பெற்று நிரம்பி வழிகின்றனர். நாம் சோர்வடைந்துள்ளோம். நான் மற்றும் எனது குடும்பத்தினர் தற்காலிக முகாம்களில் இருந்து வெளியேறிச் செல்வது இது 10வது முறையாகும் என்று மேற்கு ஹான் யூனிஸில் ஹமாத் வீட்டு தொகுதியில் இருந்து வெளியேறிய 28 வயது சகி முகமது ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். மக்கள் தமது உடைமைகள் மற்றும் குழந்தைகளை சுமந்தபடி புதிய எதிர்பார்ப்புகள் மற்றும் அச்சத்திற்கு மத்தியில் தெரியாத இடங்களை நோக்கி ஓட்டம் பிடித்து வருகின்றனர். ஏனென்றால் இங்கு எந்த இடமும் பாதுகாப்பானதாக இல்லை என்று சாட் செயலி வழியாக பேசிய அவர் மேலும் குறிப்பிட்டார். நாம் மரணத்திலிருந்து மரணத்தை நோக்கி ஓடி வருகிறோம் என்று மேலும் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூகம் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.